நடிகர் விஜய் சினிமாவில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் ஒரு முன்னணி நடிகராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் அரசியலில் நுழைந்து தனது கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரையும் வைத்து உறுப்பினர்களையும் சேர்த்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பதை முற்றிலும் நிறுத்தப் போவதாகவும் முழுமையாக அரசியலை மட்டுமே கவனிக்கப் போவதாகவும் அறிக்கை வெளியிட்டு இருந்தார். எனவே கடைசியாக இரண்டே திரைப்படங்கள் மட்டும் இவர் நடிப்பில் உருவாகப் போகிறது என்று அதில் ஒரு திரைப்படமான the greatest of all time என வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகும் திரைப்படத்தில் தற்போது நடித்து வருகிறார். மேலும் இந்த திரைப்படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, லைலா, மோகன் மற்றும் ஸ்னேகா என பல பிரபலங்கள் நடித்து வருகின்றனர். மேலும் இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைத்து வருகிறார். தற்போது இந்த திரைப்படத்தின் ஷூட்டிங்கானது ஹைதராபாத், பாண்டிச்சேரி, இலங்கை, ரஷ்யா மற்றும் அமெரிக்கா என பல இடங்களில் நடந்து கொண்டு வருகிறது. இந்த திரைப்படமானது வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. மேலும் இனி திரைப்படத்தில் விஜய் இரட்டை கேரக்டரில் நடிக்கப் போவதாகவும் தகவல் வெளியாகிறது. இதனால் விஜய் ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு மிகவும் ஆர்வம் கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தின் விசில் பாடல் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று வந்த நிலையில் இத்திரைப்படம் குறித்த ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்து வருகிறது. மேலும் ஏற்கனவே இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் இத்திரைப்படம் வரும் காட்சிகள் விஜயகாந்த் அவர்களை AI மூலமாக நடிக்க வைக்கப் போவதாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தது. விஜயகாந்த் மற்றும் விஜயின் காம்போ ஏற்கனவே செந்தூரப்பாண்டி திரைப்படத்தில் அமைந்திருந்தது. அதில் அவர்கள் இருவருமே சூப்பராக நடித்து அதிக அளவில் வரவேற்பை பெற்று வந்தனர். இதன் பிறகு தற்போது கோட் திரைப்படத்திலும் விஜய் மற்றும் விஜயகாந்த் ஆகிய இருவரும் இடம்பெறப்போவதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் விஜயகாந்த் சினிமாவில் நடித்து பல காலங்களாகி தற்பொழுது அவர் உயிரோடு இல்லாத நிலைமையில் இது போன்ற AI பயன்படுத்தி நடிக்க வைத்து அவரை திரையில் பார்க்க போகிறோம் என்ற ஆர்வம் விஜயகாந்த் ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். இவ்வாறு திரைப்படத்தில் பல விஷயங்கள் தொடர்ந்து புதிது புதிதாக செயல்பட்டு வருவதை தொடர்ந்து தற்பொழுது மற்றொரு அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த அப்டேட்டிலும் சமீபத்தில் இறந்து போன பிரபலமான ஒருவரின் குரலை AI பயன்படுத்தி பாட வைக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவாக காணலாம். அதாவது சமீபத்தில் உடல் நலக்குறைவினால் இறந்து போன இளையராஜாவின் மகள், அதாவது வெங்கட் பிரபுவின் தங்கை பவதாரணிக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவருடைய குரலினை AI தொழில்நுட்பம் மூலம் விஜய் நடிக்கும் கோட் படத்தில் பயன்படுத்தப் போவதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இவருடைய குரலுக்கு பலரும் அடிமையாக இருந்த நிலையில் தற்பொழுது அவர் இறந்த நிலையில் மீண்டும் அந்த திரைப்படத்தில் அவரின் குரலை கேட்கப் போகிறோம் என்ற ஆர்வத்தில் பலரும் இருந்து வருகின்றனர். இது குறித்த செய்தி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.